திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனையோடு துயில் உணர்ந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற சொற்களை எல்லாம் நாள் முழுவதும் கேட்டு நீங்கள் நல்ல சொற்களையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லவையே நடக்கும். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலிருந்து திருக்கோவலூர் வீரட்டம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். 69வது பதிகம், 69வது பதிகம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். நேற்று ஞானசம்பந்தருடைய திருக்கோவலூர் வீரட்டம் பதிகம் பார்த்தோம். இன்று நான்காம் திருமுறை அப்பர் பெருமானுடையதை பார்க்கிறோம். பாடலை முதலில் காண்போம். வழித்தலை படவும் மாட்டேன், வைகலும் தூய்மை செய்து பழித்திலேன் பாசம் அற்று பரம நான் பரவ மாட்டேன், இழித்திலேன் பிறவி தன்னை என் நினைந்து இருக்க மாட்டேன், கொழித்து வந்து அலைக்கும் தெள்நீர் கோவல் வீரட்ட நீரே. இந்த பதிகம் பூரா கடைசி அடியிலே கோவல் வீரட்ட நீரே, கோவல் வீரட்ட நீரே என்று பாடுகிறார். வழித்தலை அதாவது இரண்டு புறமும் பல பொருள்களையும் அலைகளாலே கரையிலே சேர்க்கிறது.
தெளிந்த நீரையுடையது திருக்கோவலூர் பெருமானே, சான்றோர் குறிப்பிடும் நல்வழியிலே செல்லாதேனாக ஆகிவிட்டேன். செல்லலை, சான்றோர் குறிப்பிடுகின்ற நல்ல வழியிலே நான் செல்லலை. செல்லாதேனை நாள்தோறும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உள்ளத்தை தூய்மையாக்கி, <laughs> உள்ளத்தை தூய்மையாக்கி உலகப்பற்றுக்களை எல்லாம் பழித்து நீத்து மேம்பட்ட உன்னை முன் நின்று புகழ மாட்டாய். உன்னை நான் புகழவே இல்லையே. ஏன்? பொல்லா வினையேன், பொல்லா வினையே புகழுமாறு ஒன்று அறியேன். மணிவாசகர் சொல்றார்ல, நான் உள்ளத்தை தூய்மையாக்கி உலகப்பற்றுக்களை பழித்து நீத்து மேம்பட்ட உன்னை முன் நின்று புகழ மாட்டேனாய், இப்பிறப்பை இழிவாக கருதேனாய். இது பிறவி, இழிவான பிறவி. இதுலேருந்து அவ்வளோ லேசாக நீந்த முடியுமே? பெருமானுடைய திருவடி இருந்தால்தான் நீந்த முடியும். அதனால தான் வள்ளுவர் சொன்னார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர்கள் நீந்த மாட்டார்கள். இந்த பிறப்பு இழிவான பிறப்பு. இந்த உலகமே மாயம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்வே மாயம். அப்படி யான் பொருத்தமில்லாத பலவற்றையெல்லாம் நினைந்து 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 காலத்தை நான் வீணாக போக்கிவிட்டேன். காலத்தை வீணாக போக்கிவிட்டேன். அப்பர் பெருமான் பல இடத்துல சொல்றார். வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்பார். அப்படி முன்நெறி, திருநெறி, நன்னெறி, சிவநெறியை தலைப்படவும் வலியுடைய நில்லேன். நாள்தோறும் பெருமானை வணங்குதல் வேண்டும். அப்படி நாள்தோறும் பழகுதலும் கேவலாபத்தையும் சகலாபத்தையும் மிக்க அகத்தும் ஆக்குவன, அசுத்தமாக்குவன. கத்தாதானத்தை, கத்தாவத்தை தூய்மை செய்வது, அந்த அவத்தையை சுத்தப்படுத்துறோம். சுத்தாவத்தை ஆன்மா தன்னை சார்ந்த மூன்று அழுக்கும், அலா மலத்திரையம் மூன்று அழுக்கு நீங்க சகல தரிசனமும் கேவலாதீதமும் எய்தி ஞான தரிசனம் பெற்று பரயதீதமும் சிவப்பேரும் எய்தி பரமானந்த அவசரம் உறுதலே தூய்மை செய்தல்னு பேர். வைகளும் தூய்மை செய்தல் ஞானாபியாசம், அதற்கு யோகாபியாசம், அதற்கு உரியன கிரியா கிரமங்களும் சரியை ஒழுக்கமும் வேண்டாம். பழித்திலேன் தூடனும் பன்னினே தூ அல்லேன் என்கிறார். கலாதி ஞான நிராகரணம் சுத்த தத்துவாதூடனம்னு சொல்லலாம். அன்பு நிலைமை ஆனந்த இயல்பு, அன்பு நிலைமை அன்பர் நெறி. பிறவியை இழிந்ததாக கருதிலேன், பிறவி இழிந்ததாக கருதிலேன் எனில் என்னதான் நினைத்திருக்க மாட்டேன். தெளிநீர் என்பது தெளிந்த நீர். பல வகையான பொருள்களையும் இருபுறமும் கொண்டு வந்து ஒதுக்குகிறது. அப்படிப்பட்ட நீர்வளமுடைய ஊர் திருக்கோவலூர். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். வழித்தலை படவும் மாட்டேன், வழித்தலை படவும் மாட்டேன், வைகலும் தூய்மை செய்து பழித்திலேன் பாசம் அற்று பரம நான் பரவ மாட்டேன். இழித்திலேன் பிறவி தன்னை என் நினைந்து இருக்க மாட்டேன், குழித்து வந்து அலைக்கும் தென்னீ கோவலூர் வீரட்ட நீரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, நாமும் திருக்கோவலூர் திருவீரட்டம் சென்று இந்த பதிகம் முழுமையும் பாடி என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அப்பர் வாக்கிற்கு இணங்க உழவாரப் பணியையும் நாம் செய்து பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி, அனைவரையும் வாழ்விப்போம் என்றும் கூறி, அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்றும் கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.